இன்றைய தினம் மின் கட்டணம் தொடர்பில் பல்வேறு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக மௌபிம பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. මනු කියවන්නාගේ නියුමෝනියාවෙන් අම්පාරේ ගම් හතකට උණ ගෙනන විදුලි බිලක් විසන්ධි කළොත් සහනයක් දෙන්නම් විදුලි අධිකාරිය කියයි என்பதுதான் இந்த தகவலாக அமைய பெற்றிருக்கிறது. அதாவது மீட்டரை சரிபார்க்கின்ற ஒருவர் மிக நீண்ட நாட்களாக அந்த ஏழு கிராம பகுதிகளுக்கும் செல்லாமையின் காரணமாக அம்பாறையில் இருக்கிற ஏழு கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு கண்மூடித்தனமான முறையில் மின் கட்டண பட்டியல் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதுவே அந்த கிராம மக்களுடைய எச்சரிக்கை தகவலாக இது அமையப்பெற்றிருக்கிறது. இதன் மூலம் தாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த மக்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். குறிப்பாக அரந்தலாவ, பியாசரகம, பொக்குரகம, பொரப்பொல, சமகிபுர, வெவப்பார, அதனத்தில் அகுல்பவ உள்ளிட்ட கிராமங்கள் தான் இவ்வாறு இதன் மூலமாக அந்த கிராமங்களில் வசிக்கிற மக்கள் தான் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருப்பதான செய்தியாக இது அமையப்பெறுகிறது. டிசம்பர் ஜனவரி மாதங்களுக்கான மின் கட்டணம் தான் ஒரே தடவையில் இவ்வாறு தங்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே மீட்டரை சரிபார்க்கின்றவர் அந்த பகுதிக்கு மிக நீண்ட நாட்களாகவே வரவில்லை. காரணம் அவருக்கு நிமோனியா காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வீட்டுக்கு வந்தவர்கள் கண்மூடித்தனமான முறையில் இந்த மின் பட்டியலை தயாரித்திருக்கிறார்கள் என்பதுவே அவர்களுடைய கருத்தாக அமைகிறது. எனவே பதினைந்து அலகுகளை மாத்திரமே பயன்படுத்துகிற எங்களுடைய வீடுகளுக்கு எழுபத்து நான்கு அலகுகள் பயன்படுத்தியதாக அதற்கான மின் கட்டணம் வழங்கப்பட்டிருக்கிறது. விவசாய செய்கையை மேற்கொள்கிற நாங்கள் எவ்வாறு இந்த கட்டணத்தை செலுத்த முடியும் என்ற ஆதங்கத்தினை இந்த பகுதி மக்கள் இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இது ஒரு பெரும் பிரச்சனையாக மாற இது தொடர்பில் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் தலையிட்டு தங்களுக்கு தேவையான சலுகைகளை நிவாரணங்களை வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்பதுவே அவர்களுடைய கோரிக்கையாக அமைந்திருப்பதாக மௌபிம பத்திரிகையில் இது தொடர்பான தகவல் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கலாம். இது லங்கா தீப பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்திகள் ஒரு செய்தியாக வந்திருக்கிற செய்தி. சத்த தஹாட்டட்ட லைட் கப்பலா லெக்கோ வரத பிலிகனி என்பதுதான் இந்த தகவலாக அமைகிறது. பதினெட்டு சதம் மின் கட்டணம் செலுத்தாமையின் காரணமாக மின் துண்டிப்பொன்று லெக்கோவினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. லெக்கோ நிறுவனம் இந்த செயற்பாட்டினை முன்னெடுத்திருக்கிறது. அவர்கள் இப்பொழுது இந்த தவறை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் லங்காதீப பத்திரிகை தந்திருக்கிற செய்தி. இது தொடர்பிலான விடயத்தை நாங்கள் பார்க்கும்போது சாமானியன் ஒருவருக்கான மின் கட்டணம் வந்திருக்கிறது. அவருடைய ஒட்டுமொத்த மின் கட்டணமாக ஆறாயிரத்தி அறுநூற்று ஐம்பது ரூபாய் பதினெட்டு சதமாக அந்த மின் கட்டணம் இருக்க, அப்பொழுது நான் மின் கட்டணத்தை செலுத்துவதற்காக லெக்கோ நிறுவனத்துக்கு சென்றிருந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் பதினெட்டு சதம் இல்லை, என்ன செய்வது என்று கேட்டேன். அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு சரியான கணக்கினை கட்டுமாறு கூறினார்கள். நானும் ஒரு இதன் அடிப்படையில் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாய் கட்டினால் போதும் என்ற நிலைப்பாட்டில் நான் அந்த பணத்தினை செலுத்திவிட்டு வந்தேன். ஆனாலும் நான் வீட்டுக்கு வந்து வேறொரு பயணத்தை மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் வீட்டுக்கு மீண்டும் திரும்பி வந்து பார்த்த பொழுது வீட்டில் மின்சாரம் இல்லை. என்ன நடந்திருக்கிறது என்பதை தேடி பார்த்தால் அதற்கு முன்பாக உங்களுக்கு மின் துண்டிப்பு இடம்பெற்றிருப்பதான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதை என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இவ்வாறு கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி என்னுடைய வீட்டில் மின் துண்டிப்பு இடம்பெற்றிருந்தது. உடனடியாக நான் குறித்த நிறுவனத்தை நோக்கி சென்றேன். அப்போது பொறியியல் அதிகாரிகள் யாருமே இல்லை, இங்கு யாருமே இல்லை என்பதை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எனக்கு அறியப்படுத்தி இருந்தார்கள். இது எவ்வாறு நடைபெற்றிருக்க முடியும் என்பது தொடர்பில் எனக்குள் பாரிய பிரச்சனைகள் இருந்தன. அதனைத் தொடர்ந்து நான் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று கூறிக்கொண்டு வீடு வந்ததற்கு பிறகு லெக்கோ நிறுவனத்திலிருந்து ஒரு பெண் அதிகாரி என்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். தவறொன்று நடந்துவிட்டது, மன்னித்துக் கொள்ளுங்கள், இது நடைபெற்றிருக்க வேண்டிய விதம் வேறு, ஆனால் இது தவறான புரிதலின் காரணமாக இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுக்கு மீண்டும் மின் இணைப்பினை வழங்குகிறோம் என்று கூறி மீண்டும் மின் இணைப்பு இவ்வாறு வழங்கப்பட்டிருப்பதான தகவலாகவே இந்த தகவல் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக கவனத்திற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாகவும் இது அமைந்திருக்கிறது. பதினெட்டு சதம் கட்டாமையின் காரணமாக இவ்வாறு மின் துண்டிப்பு என்றால் லட்சக்கணக்கில் மின் கட்டணம் செலுத்தாத எத்தனையோ உயர் தரத்தில் இருப்பவர்கள் அதனிடத்தில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள் என்பது நீண்ட காலமாக முன்வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு. சாதாரண பொதுமக்களுக்கு மாத்திரம்தான் இந்த விடயங்கள் இவ்வாறு செயற்படுத்தப்படுகின்றன என்பது கவலைக்குரிய விடயம். இதனிடத்தில் அத பத்திரிகையில் வெளியாக இருக்கிற பிரதான தலைப்புச் செய்தி குறித்து பார்க்கலாம். විදුලි බිල විස්සෙන් විස්සේ සිට විසිපහ දක්වා අතර අගයකින් අඩු කළ හැකි என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருப்பதான தகவலாகவே இதனை நாங்கள் பார்க்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்திரம் நாற்பத்தெட்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் லாபத்தினை இலங்கை மின்சார சபை பெற்றிருப்பதாகவும் இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பிப்ரவரிக்கு பிறகு மின் கட்டணம் குறைவடையக்கூடும் என்று எதிர்பார்ப்பு இருந்து வருகிற நிலையில் இலங்கை மின்சார சபையினை பொறுத்தவரையில் அவர்கள் ஒரு மூன்று தசம் மூன்று நான்கு சதவீதம் வரையில் குறைக்கலாம் என்ற கருத்தினை கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கணக்குப்படி அவ்வாறு தான் சொல்லப்படுகிறது. அப்படியல்ல அப்படியல்ல, நீங்கள் இருபது தொடக்கம் இருபத்தைந்து சதவீதம் மின் கட்டணத்தினை குறைக்கலாம். எனவே நீங்கள் செயற்படுத்தியிருக்கிற சில விடயங்கள், அதனிடத்தில் மாதாந்த கட்டணத்தை அறவிடுகிற முறைமை, அதனிடத்தில் மின் கட்டண திருத்தம் மேற்கொள்கிற காலப்பகுதி என பல்வேறு பிரச்சனைகள் இதற்குள் உள்ளடங்கி இருப்பதை இப்பொழுது இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கண்டறிந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் எவ்வாறு ஒரு தீர்மானம் வரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இருபது தொடக்கம் இருபத்தைந்து சதவீதம் மின் கட்டணத்தை குறைக்கலாம் என்று கூறியிருப்பது ஆறுதல் தகவலாக அமைந்திருக்கிற அதே நேரத்தில் இவ்வாறான அடிப்படையில் இது குறையுமாக இருந்தால் அது மக்களுக்கு கிடைக்கிற ஒரு பாரிய சலுகையாக அமையக்கூடும் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.